பூமி சுழற்சியை குறைத்த சீனாவின் பிரம்மாண்ட அணை, நாசா வெளியிட்ட பகீர் தகவல். உயிர்கள் செழித்து வளர தேவையான காற்று, நீர், காலநிலை என அனைத்தையும் வாரி வழங்கும் அன்னை பூமி தனக்கான வேலையை எவ்வித ஓய்வுமின்றி செய்து வருகிறது. மேற்கிலிருந்து கிழக்காக தன்னைத்தானே சுற்றி கொள்ள பூமி எடுத்துக்கொள்ளும் நேரம் 24 மணி நேரம் என்பதை நாம் அறிவோம். ஆனால் மனிதனால் கட்டப்பட்ட ஒரு கட்டடம் பூமியின் சுழலும் வேகத்தையே குறைத்துள்ளது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், அது உண்மைதான் என்கிறார் நாசா விஞ்ஞானிகள். சீனாவின் யாங்ஸே ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட த்ரீ கோர்ஜஸ் அணைதான் இந்த பிரம்மாண்டம். உலகின் மிகப்பெரிய நீர்மின் நிலையமான இது பொறியியல் உலகின் ஒரு அற்புதம். 185 மீட்டர் உயரம், 2 கிலோமீட்டர் நீளத்திற்கு கட்டப்பட்டுள்ளது. இந்த அணையின் மூலம் மட்டுமே 22,500 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த அணை ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்பட்டாலும் இது பூமிக்கு ஏற்படுத்திய தாக்கம் சற்றே கவலைக்குரியது. இந்த அணையின் தேக்கி வைக்கப்பட்ட நீரின் அளவு சுமார் 40 பில்லியன் கன மீட்டர். இவ்வளவு அதிகமான நீரை ஒரே இடத்தில் தேக்கும் போது பூமி பந்தின் எடையில் மாற்றம் ஏற்படுகிறது. நாசா விஞ்ஞானி பெஞ்சமின் போங் சாவ் இது குறித்து கூறும்போது, இவ்வளவு பெரிய எடையுள்ள நீர் தேக்கப்படும் போது பூமியின் நிறை அதன் மையப்பகுதியிலிருந்து பூமத்திய ரேகையை நோக்கி நகர்கிறது. இந்த எடை மாற்றத்தால் பூமியின் சுழற்சியில் ஒருவித மந்த நிலை உருவாகிறது என்றார். இந்த எடை மாற்றத்தின் காரணமாக பூமியின் சுழற்சி வேகம் ஒவ்வொரு நாளும் 0.06 மைக்ரோ வினாடிகள் குறைந்துள்ளதாக நாசா கண்டறிந்துள்ளது. கேட்பதற்கு 0.06 மைக்ரோ வினாடிகள் என்பது மிகச்சிறிய அளவாகத்தான் தோன்றலாம். ஆனால் இயற்கையாக சுழலும் ஒரு கோளின் வேகத்தை மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டடம் மாற்றியமைப்பது என்பது சாதாரண விஷயமல்ல. இது எதிர்காலத்தில் அதிகரிக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கின்றனர் ஆய்வாளர்கள். புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கான ஒரு மிகச்சிறிய ஆதாரமாக இந்த அணை இருந்தாலும் இயற்கையின் சமநிலையில் மனிதர்கள் செய்யும் பெரிய அளவிலான மாற்றங்கள் எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதற்கு சீன பெருஞ்சுவரை போல இந்த சீன அணையும் ஒரு சாட்சியாக நிற்கிறது.